Hi hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சிக்கன் சால்னா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ரைஸ் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. இந்த ஈஸியான டேஸ்டியான சிக்கன் குழம்பு சால்னா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
2 mixie jar எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 10லேருந்து 12 பல்லு பூண்டு, ஒரு பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கோங்க, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து இன்னொரு மிக்சி ஜாரில்
கால் மூடி தேங்காய் போட்டுக்கோங்க, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க.
தண்ணி ஊற்றி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க தேங்காவை. இஞ்சி பூண்டு வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தேங்காவும் அரைச்சாச்சு, இஞ்சி பூண்டும் அரைச்சாச்சு. இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம் சிக்கன் தாளிக்கிறதுக்கு. சிக்கன் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. 2 பிரியாணி இலை போட்டுக்கோங்க. ஒரு அன்னாச்சி பூ. சோம்பு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடும்போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா கூட இருந்தால் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது இருந்ததுன்னா போட்டுக்கோங்க காஷ்மீரி மிளகாய் தூள், இல்லைனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கலாம். கரம் மசாலா தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேண்டாம், நம்ம ஆல்ரெடி பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து அரைச்சிருக்கோம். கால் டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும்.
போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ண சிக்கனையும் போட்டுக்கலாம். நல்லா சிக்கன் வந்து எப்போவுமே மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க.
சிக்கன் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க.
நல்லா சிக்கன் போட்டு நல்லா சுருள வதக்கிக்கோங்க. தண்ணி இப்போவே ஊற்ற வேண்டாம். சிக்கனில் நல்லா வதக்க வதக்க சிக்கன்லேயே தண்ணி வரும். எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இந்த வெங்காய தக்காளியோடு சிக்கனை நல்லா பரட்டுறீங்களோ அந்த அளவுக்கு சிக்கனில் உப்பு காரம்லாம் ஏறி சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பும் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் காரம் கம்மியாக பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய், வெறும் மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், இஞ்சி பூண்டுல காரம் இருக்கும். நீங்கள் காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக கூட போட்டுக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக நம்ம தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இதில் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
அப்படியே 10 மினிட்ஸ் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஓரெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் நல்லா வெந்திருக்குது. நல்லா வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக சிக்கனில் நல்ல மசாலாவும் ஏறி நல்லா சிக்கன் வந்து வெந்திருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சோம்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தேங்காய் சோம்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து குழம்பு இருக்கும்போதே கொஞ்சம் சுண்டை வச்சுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காவோடு போட்டாலும் குழம்பு நல்லாயிருக்கும், தேங்காய் இல்லைன்னாலும் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பம்தான். தேங்காய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் போடாமல் விட்டிங்கன்னா ரைஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு பண்ணிங்கன்னா டிஃபன் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இப்போ 10 மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுருங்க.
பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு பார்க்குறதுக்கே. இது சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே இந்த சால்னா வச்சு சாப்பிட்லாம். ரைஸ்க்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்பவும் கட்டி இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் குழம்பு கரெக்டாக இருக்குது. இந்த பக்குவத்தில் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.